ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செம ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லிங்கான மூவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் வந்து கிரேன்ற படம் வந்து செமையாக இருந்திருக்கும். இந்த படத்தில் நடிச்சவர் வந்து லைம் நிசான். அதாவது இவர் வந்து ஏகப்பட்ட படம் செம ஒரு சூப்பரான படம்லாம் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டேக்கன்ற படம் இவர் நடித்ததுலேயே பயங்கர வேர்ல்டு ஃபேமஸில் வந்து நல்லா ஓடிட்டு இருந்தது. சரி, இந்த படத்தோட கதைக்கு வந்து வருவோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைவீங்க, ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு செமையாக வந்து எடுத்திருப்பாங்க. சரி, கதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் இந்த ஹீரோ காட்டுவாங்க. அவங்க வந்து வேட்டையாடுறது, அதாவது நம்ம நரிகள்லாம் இருக்குங்களா, ஓநாய்கள், அந்த ஓநாய்கள்லாம் பெரிய பெரிய இமயமலை மாதிரி உள்ள பிரதேசத்தில் வந்து போயிட்டு வேட்டையாடுவாங்க. அதுக்கும் தனி விமானத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நின்று வந்து வேட்டையாடுவாங்க. அப்படி வேட்டையாடும் போது அவங்க வந்து என்ன செய்வாங்க, வேட்டையாட முடிச்சிருவாங்க. அங்கே முடிச்சுட்டு சரி வாங்க ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு அதே விமானத்திலே திரும்ப வந்து வருவாங்க. அப்படி வரும்போது தான் அங்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை நடக்கும். ஏன்னா இவங்க வரும்போதே வந்து சின்ன சின்ன தடங்கள்லாம் ஆடும் பயங்கரமாக விமானம். என்ன ஆடுது அப்படின்ட்டு எல்லாம் சாதாரணமாக நினைப்பாங்க. ஆனால் அதுக்கு பிறகு நடக்கிறது தான் செம்ம ஒரு த்ரில்லிங்காக நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த விமானம் வந்து பயங்கரமாக வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு இடத்துல போய் விழுந்துடும். அதுவும் பயங்கரமான ஒரு பனி பிரதேசம், எங்கேயுமே வந்து ஊர் கிடையாது. அதாவது இந்த பக்கம் ஒரு 2000 கிலோமீட்டர், இந்த பக்கம் ஒரு 2, அதாவது எங்கே இருக்குன்னே தெரில. அந்த அளவுக்கு வந்து எதுவுமே ஒரு ஊர் கிடையாது. ஒரு இடத்துல போய் விழுந்துருது. அவங்க என்ன பண்ணுறதுனே தெரில. ஏஞ்சி பார்க்குறாரு, ஹீரோ வந்து தனியாக ஒரு இடத்துல கிடக்குறாரு. அதாவது விமானம் உடஞ்சி அந்த பக்கம் வந்து கிடக்குறாரு. உடனே அவர் வந்து ஏஞ்சி முன்னாடி வந்து பார்க்குறாரு, அங்கே வந்து விமானம் எல்லாமே சிதைஞ்சு போயிருக்குது. சரி, இப்படிலாம் சிதைஞ்சு போயிருக்க, எத்தனை பேர் இருந்திருக்காங்க, உயிரோடு இருக்காங்கன்னு பார்க்குறாரு. அதில் வந்து ஒரு 7 பேர் வந்து உயிரோட வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே தப்பிச்சு வெளில வந்து வரத்துக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுது. அவங்க வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு எல்லாம் கதறாங்க, நம்ம எங்கே இருக்கோன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் என்ன சொல்கிறாரு ஹீரோ, நம்ம வந்து இன்றைக்கி உயிரோடு வாழணும் அப்படின்னா இன்றைக்கி நெருப்பு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நெருப்பை வந்து கஷ்டப்பட்டு லைட்டரை கண்டுபிடிச்சி ஒரு நெருப்பு வந்து பற்ற வைக்கிறாங்க. பற்ற வச்சுட்டு எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. அப்போ உட்காந்துருக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கு. அதுதான் வந்து அங்கே வந்து நரிகள், அதாவது ஓநாய்கள் வந்து சுற்றி அவங்கள வந்து வளைச்சிருது. இந்த நேரத்தில் பயங்கரமாக வந்து எல்லாம் அதிர்ச்சி செஞ்சிடுறாங்க. இப்போ தான் வந்து நெருப்பு வந்துருக்குல்ல, டக்குன்னு வந்து நெருப்பை வந்து பற்ற வச்சு அதில் தான் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. உடனே அந்த நெருப்பை வச்சு அவங்க வந்து தப்பிக்கிறாங்க. தப்பிச்சுட்டு திரும்ப அந்த உடஞ்சி போன விமான பாகத்திலே வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாம் கைகள்லாம் நடுங்கிடுது. அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு பனிப்பிரதேசம் கிடையாது. அங்கே வந்து ஒரு மணி நேரம் நின்னாவே கைகள்லாம் உறைஞ்சி அப்படியே நின்றோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்திருக்கும். பனி மழை வேறு, அதாவது புயல் வேறு வந்து அடிக்கும். இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் அதாவது 2 பேர் வைப்பாங்க, ஒருத்தர் தூங்குவாங்க, அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அப்படி தூங்கும்போது தான் என்ன செஞ்சுன்னா, ஒருத்தர் என்ன பண்ணுவார், நான் வெளில வந்து அப்படியே யூரின்ட்டு வரலான்ட்டு வெளில போவார். அப்படி வெளில போகும்போது அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உடனே ஒருத்தர் வந்து காலி பண்ணிவிடும் அந்த ஓநாய். அதுக்கு அடுத்தது பாக்கி வந்து ஒரு 5 பேர் இருக்கிறாங்கள, இந்த 5 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து இங்கே இருந்தோம்னா நம்ம செத்துருவோம், வாங்க நம்ம வந்து போயிடலாம் அப்படின்ட்டு நடந்து அப்படியே போவாங்க. அப்படி போகிற வழியில் அங்கே நடக்கிற பயங்கரமான த்ரில்லிங்கான சம்பவங்கள் தான் இந்த படத்தோட பாக்கி ஸ்டோரி. இந்த படத்தை வந்து பாருங்கள், செம்மையாக வந்து எடுத்திருப்பாங்க.
எல்லா நடிகருமே வந்து செம்ம த்ரில்லிங்காக வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த போகிற ஒவ்வொரு நிமிஷமுமே வந்து திக் திக்குன்னு வந்திருக்கும். அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து திகிலாக வந்திருக்கும். நம்மளே வந்து அதிர்ச்சி அடைய வைக்கும். இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட்லேயும் லாஸ்ட் வரையிலும் நீங்கள் வந்து சீட்டு நுனியில் வந்து உட்காந்து பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு செம ஒரு சூப்பரான ஒரு படம் தான் அந்த படம். வாய்ப்பு இருந்தால் ஒரு வாட்டி இந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.